அனைவருக்கும் வணக்கம். pg trb ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம சேனலில் தேர்வு நாளிற்கு இடைப்பட்ட இந்த அறுபத்தொம்போது நாட்களில் நாம் செய்ய வேண்டியவை என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். பொதுவாக இந்த தேர்வு நெருங்க நெருங்க எல்லாருமே சொல்கிறது டென்ஷனாக இருக்குது, பயமாக இருக்குது, பதற்றமாக இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. இந்த டென்ஷன், பயம், பதற்றம்லாம் இருந்ததுன்னா நம்மளால் சரியான முறையில் படிக்கவே முடியாது. நம்மளுடைய இலக்கை அடைவதற்கு ஒரு மிகப்பெரிய தடையாக நிச்சயமாக அது இருக்கும். இந்த டென்ஷனோட, பயத்தோட, பதற்றத்தோடு நம்ம படிச்சுட்டு போய் தேர்வு எழுத போனோம்னா தேர்வு நாளன்று நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி அமையவே அமையாது. மாறாக நமக்கு நன்கு தெரிந்த வினாக்கள் கூட தவறாக விடையளிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் இந்த டென்ஷன், பயம், பதற்றம்லாம் இருந்ததுன்னா இன்றைக்கே அதோடலாம் தூக்கி போட்டுருங்க. மாறாக விருப்பார்வம், மகிழ்ச்சியோடு தொடர்ந்து படித்தால் தேர்வு நாளன்று மிகச் சிறப்பானதொரு நாளாக நிச்சயமாக உங்கள் எல்லோருக்கும் அமையும். நன்கு தெரிந்த வினாக்களில் ஒரு சிறு தவறு கூட ஏற்படாத வகையில் நீங்கள் விடையளிப்பீங்க. அதே போல் உங்களுக்கு தெரியாத வினாக்களுக்கு கூட நீங்கள் ஏற்கனவே படித்த பகுதிகளை பயன்படுத்தி சரியான விடையளிப்பதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த டென்ஷன், பயம், பதற்றம்லாம் தூக்கி போட்டுட்டு விருப்பார்வம், மகிழ்ச்சியோடு தொடர்ந்து படித்து இந்த தேர்வில் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் படிச்சுட்டு இருந்த அந்த டைமில் நாட்கள் குறைய குறைய எனக்குள்ளார இருக்கக்கூடிய இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து அதிகமாயிட்டே போயிட்டு இருந்தது. அதே போல் ஹாப்பியாக இருந்து ரொம்ப ஜாலியாக இருந்தேன். ஏன்னா நான் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நாள் வரப்போகுது அப்படிங்கும்போது எல்லாருக்குமே மகிழ்ச்சியாக தானே இருக்கும். என்னுடைய கனவு, லட்சியம் நிறைவேறப்போகக்கூடிய ஒரு நாள் வரப்போகுதுன்னா அந்த நாள் வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு தான் இருப்போம். எப்படா அந்த நாள் வரும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்ப்போம். நானும் அப்படி தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இவ்வளவு நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணியாச்சு, அதற்கான ரிசல்ட் வந்து கிடைக்க போகக்கூடிய ஒரு நாள் வரப்போகுதுன்னா அந்த இடைப்பட்ட நாட்களை நான் எவ்வாறு பயன்படுத்தி கொண்டு என்னுடைய வெற்றி இலக்கை அடைவது அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் நான் யோசித்தேன். நீங்களும் அதை பற்றி மட்டும் யோசிங்க, கண்டிப்பாக உங்களால் வின் பண்ணி எக்ஸாமில் வேலைக்கு வர முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கோச்சிங் சென்டர் செல்ஃப் ஸ்டடி. நம்ம பல முறை யோசித்த பிறகு ஒரு முடிவு எடுத்திருப்போம். நம்ம இந்த சென்டரில் ஜாயின் பண்ணலான்னு முடிவு எடுத்திருப்போம். அதே போல் இல்லை நமக்கு இந்த சென்டரில் ஜாயின் பண்ணுறதுலாம் சரி வரல, நம்ம வீட்டில் இருந்து படித்து நம்மளால் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க. நீங்கள் பல முறை யோசித்த பிறகு தான் ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தேவையில்லாத பற்றி யோசிக்கிறத தயவு செய்து விட்டுருங்க. அப்படி நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம்னா தேவையற்ற மனக்குழப்பங்களுக்கு தான் ஆளாகுவோம். நான் வந்து டீட்டெயிலாக சொல்ல விரும்பலை. நம்ம ஒரு முடிவெடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா மற்றதை பற்றி நம்ம யோசிக்கவே கூடாது. அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம் நம்ம சரியான முறையில் படிக்கவே முடியாது. தொடர்ந்து மனக்குழப்பங்களுக்கு தான் ஆளாகுவோம். அதனால் இந்த மனக்குழப்பங்களுக்கெல்லாம் ஆளாகாமல் உங்ககிட்ட என்ன இருக்கோ, என்ன மெட்டீரியல் இருக்கோ, இல்லை நீங்கள் எந்த சென்டரில் ஜாயின் பண்ணி படித்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்து படித்தாலும் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நூறு சதவிகிதம் முழுமையாக பயன்படுத்தி கொண்டு இந்த தேர்வில் எவ்வாறு வெற்றி பெறுவது அப்படிங்கிறத பற்றி மட்டும் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம் நிறையவுக்கு. நான் படிச்சுட்டு இருக்க அந்த டைமில் நான் பெரிதாக யாரை பற்றியும் யோசித்ததும் கிடையாது. ஏன்னா நான் படிக்க ஆரம்பித்தது என் மீது எனக்கு மிகுந்த தன்னம்பிக்கை இருந்ததால் மட்டும்தான் நான் வந்து படிக்க ஆரம்பித்தேன். நான் என்ன நம்பி தான் இந்த எக்ஸாமுக்கு வந்து படிச்சுட்டு தான். இப்போ நான் வந்து வேலைக்கு வர டைமில் நீங்களும் இப்போ வந்து உங்களை நம்பி தான் இந்த எக்ஸாமுக்கு வந்து படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்போ நம்ம வந்து மற்றவங்கள பற்றி யோசிக்கிறத வந்து விட்டுருங்க. ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து எத்தனை யூனிட் வந்து முடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம யோசிச்சோம்னா நம்மளால் சரியான முறையில் படிக்கவே முடியாது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து எவ்வளோ யூனிட் படிச்சிருந்தாலும் நம்மளுக்கு வந்து அது தேவையில்லை. அதே போல் நீங்கள் வந்து எவ்வளோ யூனிட் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தவங்களுக்கு வந்து ஷேர் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. நான் அந்த படிச்சுட்டு இருக்க அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா நான் எதை பற்றியும் யோசிக்கவும் இல்லை. ஏன்னா எனக்கு நான் தான் போட்டியாக எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் உங்களுக்கும் அதான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து மற்றவர்கள்லாம் போட்டியே கிடையாது. நீங்கள் தான் உங்களுக்கு வந்து போட்டி. உங்களுக்கான ஒரு இடத்தை வந்து உறுதி செய்யணும். நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த ஜென்ரல் டர்னில் நமக்கான இடத்தை உறுதி செய்யணும், அவ்வளோதான். அது மட்டும்தான் நம்மளுடைய இலக்கு தவிர மற்றவங்களை பற்றிலாம் நம்ம யோசித்து டைம் வேஸ்ட் பண்ணவே தேவையில்லை. நீங்கள் வந்து குழுவாக சேர்ந்து படிக்கிறதுங்கிறது கண்டிப்பாக ரொம்ப நல்லது. ஆனால் நேர்மறையான சிந்தனை இருக்கிறவங்களுக்கு தான் அது வந்து பொருந்தும். மாறாக நம்ம நெகட்டிவாக வந்து எதாமே நம்ம சுற்றி இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து வேறு விதமாக தான் சொல்லுவாங்க. அதனால் அப்படி இருக்கிறவங்க நீங்கள் யாருக்கிட்டையும் எதுவும் ஷேர் பண்ணவும் தேவையில்லை. அடுத்தவங்களை பற்றி வந்து தயவு செய்து யோசிக்க யோசிக்காது. அவங்க வந்து இவ்வளோ யூனிட் படிச்சிருக்காங்களா, இந்த சென்டரில் இத்தனை பேர் படிக்கிறாங்களா, அதை பற்றிலாம் நீங்கள் தயவு செய்து யோசிக்காமல் உங்களை பற்றி மட்டும் யோசித்து இந்த தேர்வில் எப்படி வெற்றி பெறுவது அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்குது இருக்கும் நிச்சயமாக. எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா நான் படிச்சுட்டு இருக்க டைமில் யாரை பற்றியும் யோசிக்கவே இல்லை. என்கிட்ட யாராவது என்னுடைய நண்பர்களோ இல்லை உறவினர்களோ யாராவது ஏதாவது நெகட்டிவாக சொன்னாங்கன்னா எனக்கு ரொம்ப ஜ ஹாப்பியாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்ல சொல்ல தான் எனக்கு படிக்கணுங்கிற ஒரு வெறி எனக்குள்ளார வந்தது. அவங்களுக்கு முன்னாடி நான் பாஸ் பண்ணி வேலைக்கு போய் காட்டணும் அப்படிங்கிற ஒரு வெறி எனக்குள்ளார அவங்க சொல்ல சொல்ல தான் இன்னும் வந்து அந்த ஆர்வம் வந்து அதிகமாகிட்டே போயிட்டு இருந்தது. நான் உங்களுக்கு அதான் சொல்கிறேன், டவுன் ஆகவே கூடாது. எந்த விஷயம் வந்தாலுமே டவுன் ஆகிடாதீங்க. ஏதாவது சொன்னாங்கன்னா பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு முன்னாடி நம்ம வந்து சாதித்து காட்டணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ஒரு மனதுக்குள்ளார வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். அதே போல் சூழ்நிலையை வந்து எப்பயுமே காரணமே காட்டக்கூடாது. சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்றாற்போல் நீங்கள் தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ரிப்பீட் ரிவிஷன். நம்ம எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ அதே அளவுக்கு முக்கியமானது இந்த ரிப்பீட் ரிவிஷன். நீங்கள் எந்த அளவுக்கு ரிப்பீட் ரிவிஷன் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு மார்க் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நம்ம ஒரு யூனிட் வந்து ஃபுல்லாக படித்ததுக்கு அப்புறம் கொஷின் பேப்பர் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா பார்க்கும்போது தான் நிறைய அனுபவங்களை உங்களுக்கு அது வந்து கற்றுக் கொடுக்கும். மாறாக எடுத்த உடனே நம்ம வந்து கொஷின் ஆன்சரை பார்க்கவே கூடாது. ஒரு யூனிட்டை வந்து முழுமையாக படித்து உங்களுக்கெல்லாம் புரிந்த பிறகு தான் இப்போ இருக்கக்கூடிய டாபிக் ஏதாவது ப்ரீவியஸ், அதாவது நம்ம ஓல்டு சிலபஸில் இருந்ததுன்னா அந்த கொஷின் பேப்பர்லாம் எடுத்து பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது நிறைய அனுபவங்களை எனக்கு கற்றுக் கொடுத்தது, நிச்சயமாக உங்களுக்கும் நிறைய அனுபவங்களை அது வந்து கற்றுத்தரும். அதே போன்று அந்த நம்ம படித்து முடித்து இந்த ரிப்பீட் ரிவிஷன்லாம் கொடுத்து அந்த ஓல்டு கொஷின் பேப்பர்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்குள்ளார நிச்சயமாக ஏற்படும். அந்த மாற்றம் வந்து எப்போ உங்களுக்கு தெரியும்னா தேர்வு நாளன்று தெரியும். ஏன்னா நம்மளுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு எப்போ நம்மளுக்கு கிடைக்கும்னா, நம்ம ஒரு யூனிட் வந்து ஃபுல்லாக படித்து முடிச்சிடுறோம். படித்து முடிச்சுட்டு அந்த டாப்பிக்கில் ஏற்கனவே டிஆர்பியில் கொஷின் அந்த டாபிக் இருந்ததுன்னா அந்த கொஷின் பேப்பர் வந்து நம்ம நம்ம வந்து பார்ப்போம். அதில் பார்க்கக்குள்ள தவறுகள் நிச்சயமாக வரும், வரணும் தான் சொல்கிறேன். தவறு வந்து கண்டிப்பாக வரணும். அப்படி வரும்போது தான் நம்மளுடைய தவறுகளை படிப்படியாக குறைத்து கொண்டே நம்ம வந்து வந்துடுவோம். தேர்வு நாளன்று எந்த தவறுமே இல்லாத வகையில் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே தேர்வு எழுதிடுவோம். அதனால் முடிந்த அளவுக்கு ரிப்பீட் ரிவிஷன் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மதிப்பெண்களை இலக்காக வைக்காமல் வேலையை இலக்காக வைத்து தொடர்ந்து நீங்கள் படிக்கணும். ஏன்னா நம்ம மார்க் வந்து ஒரு பிளான் பண்ணி படிச்சிட்டோம்னா நம்ம பிளான் பண்ணுற மார்க்லாம் வந்துடுது. சிலபஸில் நம்மளாவே ஒரு முடிவு தப்பு கணக்கு செய்வோம். இந்த யூனிட்டா பத்து மார்க் வரப்போகுது, நம்ம ஒரு நாலஞ்சு டாபிக் விட்டுருப்போம். சரி, அந்த நாலஞ்சு டாபிக்லேருந்து ஒரு கொஸ்டின் தானே வரப்போகுது, பரவாயில்ல ஒரு மார்க் போயிட்டு போகுது. அதேமாதிரி நம்ம நிறையாவுக்கு இதே மாதிரி வந்து ஒமிட் பண்ணி ஒமிட் பண்ணி அந்த நாற்பது மார்க்லேயே இருக்கட்டும், நம்மளாவே ஒரு தவறான புரிதல் வச்சுக்கிட்டு நம்ம வந்து போன வருஷம் கட் ஆஃப் வந்து தொண்ணூற்றி ரெண்டு மார்க் வந்தது, நம்ம ஒரு தொண்ணூற்றி மூணு மார்க் எடுத்தால் ஒரு தொண்ணூற்றி அஞ்சு எடுத்துட்டோம்னா போதும், நம்மளுக்கு கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம ஒரு மதிப்பெண்களை இலக்காக வைத்து படிக்கும்போது சிலபஸ் வந்து நம்ம முழுமையாக கம்ப்ளீட் பண்ண மாட்டோம். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி மார்க்லாம் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வாங்கி என்ன செய்யறது, நம்ம வந்து வேலைக்கு தானே போகணும். அப்போ நம்ம வேலைக்கு போகணும் அப்படிங்கிறத மட்டும் இலக்காக வச்சு படித்தோம்னா நமக்கு போதுங்கிறதே தோணவே தோண தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருப்போம். எந்த சிலபஸில் நூறு சதவீதம் எல்லா டாப்பிக்கும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணிட்டு போயிடணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். டைம் கிடைச்சதா இன்னும் கொஞ்சம் நம்ம படிப்போம், இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து ஏதாவது புக்ஸை ரெஃபர் பண்ணலாமா, இல்லை வேறு ஏதாவது படிக்கலாமா, இல்லை ஏற்கனவே படித்ததை மறுபடியும் ஒரு தடவை பார்க்கலாமா, இப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை தான் உங்களுக்குள்ளார வந்துக்கிட்டே இருக்கும். மதிப்பெண்களை இலக்காக வச்சிங்கன்னா ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளார தான் நீங்கள் இருப்பீங்க. அதனால் மதிப்பெண்களை இலக்காக வைக்காமல் வேலை வாங்கணும் அப்படிங்கிறத மட்டும் இலக்காக வச்சு தொடர்ந்து படிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரல் டர்னில் வேலை வாங்கணும், ஜென்ரல் டர்னில் வேலை வாங்கணும் நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். நிறைய பேருக்குள்ளார ஒரு கேள்வி இருக்குது, என்ன தான் இந்த ஜென்ரல் டர்ன்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. இதுக்கு நான் வந்து சரியான விளக்கம் வந்து கொடுத்துட்டேன். நான் வந்து ஒரு நான்கு ஐந்து வருடங்கள் வந்து வீணடிச்சிட்டேன். என்னுடைய தவறால் மட்டும்தான் எனக்கு ஒரு நான்கு ஐந்து வருடங்கள் வந்து நான் வந்து எனக்கு வாய்ப்புகள்லாம் தவற விட்டுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா நான் படிச்சுட்டு இருக்க டைமில் எப்படி யோசித்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு மார்க், ஓ இந்த மார்க் எடுத்தால் போதும் நமக்கு, என் கேட்டகரியில் லாஸ்ட்டு சீட்டாவது நம்மளுக்கு கிடைச்சிடாதான். இப்படி தான் நான் உண்மையாகவே சொன்னேன். படிச்சுட்டு இருக்கிற அந்த டைமில் எனக்கு இப்படி தான் வந்து முதல்ல சிந்தனை வந்தது. கடைசி சீட்டாக கூட வந்தால் போதும், என் கேட்டகரியில் லாஸ்ட்டு சீட்டு கூட கிடைச்சிடாதா, ஏதோ ஒரு சீட்டு நம்மளுக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிறப்ப இந்த மார்க்கை பேஸ் பண்ணி தான் நான் படிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு எக்ஸாம், ரெண்டு எக்ஸாம், மூணு எக்ஸாம் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஒரு மார்க்கு, ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு இந்த மாதிரி கட் ஆஃபில் தான் என்னுடைய வாய்ப்புகள் வந்து தவற வி தவற விட்டு நானாக தான் தவற விட்டேன். அப்புறம்தான் என்னுடைய தவறுகளை திருத்தி கொண்டு தான் நான் pg trb exam எழுதுறதுக்கு முன்னாடி முடிவெடுத்து தான் படிக்கவே ஆரம்பித்தேன். என்ன, இந்த எக்ஸாமில் நம்ம நல்லா படிக்கிறோம், ஜென்ரல் டர்னில் வேலை வாங்குறோம். ஏன் ஜென்ரல் டர்னில்? எனக்கு தான் நிறைய அனுபவங்கள் இருக்குது. எல்லா எக்ஸாம்லையும் இந்த பார்டரில் இருந்துக்கிட்டு நான் என்னென்ன சிரமப்பட்டங்கிறது எனக்கு தெரியும்ல. எப்போ என் மீது தான் தவறு இருக்குது. அப்போ நம்ம வந்து இலக்கு அப்படிங்கிறது வேலை வாங்குறத இலக்காக வைக்கணும். ஜென்ரல் டர்னில் டாப்பில் வரணும் அப்படிங்கிறத நான் வந்து இலக்காக வச்சு படித்தேன். அதுதான் எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தது. நான் ஏற்கனவே சொன்னல, அந்த விருப்பார்வம் மகிழ்ச்சியோடு தான் நான் ஒவ்வொரு நாளும் படித்தேன். வெறும் தேர்வுக்காக படிக்கவே இல்லை. விருப்பார்வம் மகிழ்ச்சி எனக்குள்ளார நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் போயிட்டு இருந்தது. அந்த ஜென்ரல் டென்னில் வேலைக்கு வாங்கணும் ஒரு இலக்கு வச்சு படித்ததால தான் என்னால் ஜென்ரல் டென்லேயே வேலை வாங்க முடிஞ்சுது. அப்போ தான் நாங்கள் வர டைமில் பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜ் மார்க்லாம் இருந்து எனக்கு ஒரு வெயிட்டேஜும் கிடையாது, எம்ப்ளாய்மெண்ட் சீனியர்ட்டியும் கிடையாது, நான் ஸ்கூல் எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை எனக்கு அந்த டைமில். அப்போ நான் அதெல்லாம் இருந்தப்பவே எதையும் யோசிக்காமல் நான் ஜென்ரல் டென்னில் வேலை வாங்கணும்னு நினச்சி படித்தேன், வேலையும் வாங்கிட்டேன். இப்போ நீங்கள் உங்களுக்குலாம் எந்த வெயிட்டேஜுமே கிடையாது, நீங்கள் எடுக்கிற மார்க் தானே வந்து உங்களுக்கு வந்து வேலையை தீர்மானிக்க போகுது. அப்போ நம்மளாம் மற்றதை பற்றிலாம் யோசிக்காமல் என்ன உங்களுக்கு படித்து எப்படி வேலைக்கு போகிறதுங்கிறத மட்டும் யோசிங்க. அதே போல் நம்ம இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளார வந்திருக்கான்னு நீங்கள் எல்லாரும் கேள்வி கேட்டுக்கணும். ஏன்னா எனக்குள்ளார அப்படி ஒரு எண்ணம் இருந்ததால தான் நான் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தேன். எனக்கு எல்லா நாளுமே அந்த ஒரு கான்ஃபிடென்ட் மட்டும் இருந்துகிட்டு தான் இருந்தது. தேர்வு நாள் வந்து தேர்வு வினாத்தாள் கடினமாக வந்த போது எனக்குள்ளார அந்த கான்ஃபிடென்ட் இருந்துட்டு தான் இருந்தது. உங்களுக்கும் அந்த எண்ணம் இருக்கும், நம்ம இந்த எக்ஸாமில் படித்து வேலை வாங்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து அவ்வளோ சீக்கிரமாக எல்லாருக்குள்ளாரும் வராது. அது வர வைக்கணும்னா நம்ம நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது இருந்தால் மட்டும்தான் இதே மாதிரியான ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ளார வரும். அப்போ அது வர அளவுக்கு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணால் கண்டிப்பாக வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். அனைவருக்கும் நன்றி.